அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை துவரை சுண்டல். அதுக்கு முதல்ல துவரையை நான் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம தாளித்து கொடுத்துக்கலாம். பாத்திரம் வச்சு ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு வெடித்ததும் கடலப்பருப்பு ஆட் பண்ணி பொரிய விட்டுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வறுத்து கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சுண்டலோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை லைட்டாக தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அடுத்தது இதை ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி வற்றினதும் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா sundal ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.